வணக்கம். இந்தியாவுல இந்த SSC தேர்வுகள்ல இப்ப திரும்ப திரும்ப வர்ற பிரச்சனைகள் அப்புறம் போராட்டங்கள்னு ஒரே குழப்பமா இருக்கு இல்லையா? கோடிக்கணக்கான இளைஞர்களோட எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம் இது. என்னதான் நடக்குது அங்க? வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்ம இன்னைக்கு பேச போறது வந்துட்டு இந்த தேர்வு தாமதங்கள், அப்புறம் கேள்வித்தாள் கசிவு, நிர்வாக குளறுபடின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதாவது பணம் பத்தலையா, இல்ல தேர்வு நடத்துற ஏஜென்சி சரியில்லையா? இத பத்தி நாம விரிவா பேசலாம். கூடவே எதிர்காலத்துல வேலைவாய்ப்பு எப்படி இருக்க போகுதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம்.
பணம் சமீபத்துல நடந்த அந்த ஃபேஸ் 13 தேர்வு குளறுபடி இருக்குல்ல, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். தேர்வர்கள்லாம் பரீட்சை மையத்துக்கு போயிருக்காங்க. ஆனா அங்க போனா தேர்வு கேன்சல், கம்ப்யூட்டர் வேலை செய்யல, பயோமெட்ரிக் வேலை செய்யலன்னு சொல்றாங்க. இது ஒன்றும் புதுசு இல்லையே. அந்த 2017-18 CGL கேள்வித்தாள் லீக் ஆனது ஞாபகம் இருக்கா? பெரிய போராட்டமாச்சே நாடு முழுக்க.
பாத்தீங்கன்னா இது பல வருஷமா தொடர்ற பிரச்சனை தான் உங்க ஆதாரங்கள் காட்டுது. எக்ஸாம் கேன்சல் ஆகுறது, இல்லைன்னா சென்டர்ல டெக்னிக்கல் பிரச்சனை, கேள்வித்தாள் லீக் ஆகுறது, சில சமயம் ரிசல்ட் வர்றதுக்கே 3 வருஷம் கூட ஆகுதான் பாருங்க. ரொம்ப நீண்ட தாமதங்கள். இதனால லட்சக்கணக்கான பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிறதுனால தேர்வு மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடுது.
இட்டடிக்விட்டி மாதிரி தேர்வு நடத்துற அந்த ஏஜென்சிஸ் மேல குற்றச்சாட்டு இருக்கு. ஏற்கனவே சரியா பண்ணாத கம்பெனிக்கே திரும்ப திரும்ப கான்ட்ராக்ட் கொடுக்கறாங்கன்னு ஆதாரங்கள்ல சொல்றாங்க. அப்போ இதுக்கு முழுக்க முழுக்க அந்த ஏஜென்சிஸ் தான் காரணமா?
ஏஜென்சிஸோட செயல்பாடு கண்டிப்பா ஒரு முக்கியமான காரணம், அதுல சந்தேகமே இல்ல. SSCக்கு வருஷத்துக்கு ஒதுக்கீடு செய்யற பணம் வந்து சுமார் 400-450 கோடி ரூபாய் தானா. இப்போ பல கோடி பேர் எழுதுற இவ்ளோ பெரிய ஒரு தேர்வு நடைமுறையை நடத்த இந்த பணம் போதுமா? குறிப்பா வெளிநாடுகள்ல இருக்கிற தேர்வு அமைப்புகளோட ஒப்பிடும்போது இது ரொம்ப ரொம்ப கம்மி. பணம் சரியா இல்லைன்னா நல்ல தரமான ஏஜென்சிஸை நியமிக்கிறது, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்றது, இதெல்லாம் கஷ்டம் தானே. அதோட இன்னொரு பெரிய பிரச்சனைனா பொறுப்பேற்பு, அதாவது அக்கவுண்டபிலிட்டி. அது சுத்தமா இல்ல. தப்பு நடந்தா யாரு பொறுப்பேத்துக்கிறதுன்னு ஒரு தெளிவில்ல.
இந்த இடத்துல UPSC தேர்வுகளோட ஒப்பிடுறது ரொம்ப முக்கியம்னு தோணுது. அவங்க எப்படி இவ்வளவு நம்பிக்கையா ஒரு ஒழுங்கோட தேர்வுகளை நடத்துறாங்க? SSCக்கும் அதே மாதிரி ஒரு நிலையான தேர்வு அட்டவணை, ஒரு ஃபிக்ஸ்டு கேலண்டர் வேணும்னு உங்க ஆதாரங்கள் பரிந்துரைக்குது இல்லையா?
UPSC மாதிரி ஒரு கணிக்கக்கூடிய அட்டவணை SSCல இருந்தா அது தேர்வர்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஆனா இங்க அடிப்படை பிரச்சனையே அதுதான். இவ்ளோ பெரிய தேர்வை நடத்த தேவையான வளம் ஒரு பக்கம், அதாவது நிதி, கட்டமைப்பு, மறுபக்கம் தப்பு நடந்தா அதுக்கு பொறுப்பேற்கிற தன்மை. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்குன்னு உங்க ஆதாரங்கள் சொல்லுது. என்ன நடக்குது, யார் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு எதுவுமே வெளிப்படையா தெரியாததுனால தேர்வர்களோட விரக்தி அதிகமாகுது, நம்பிக்கை குறையுது.
இந்த நிலைமையில லட்சக்கணக்கான தேர்வர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மன உளைச்சல் தான் மிச்சம்.